Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. நாலுமே நல்ல தரமாக இருக்குது. பார்க்குறதுக்கு கன்றுகள் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல லட்சணமாக இருக்குன்னு சொல்லி. இந்த கன்றுலாம் பாருங்கள், நல்ல முகலட்சணமான கன்று. அதே மாதிரி உடல் அமைப்பும் பாருங்கள், நல்ல சூப்பரான கிடாரி கன்றுங்க. நாலுமே ரொம்ப ரொம்ப தரமான கன்று. அதே மாதிரி சுழி சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த கன்றுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பெரிய கன்று ஒரு வருஷத்துக்கு கன்று, இந்த ஒரு கன்று மட்டும் ஒரு வருஷத்துக்கு உள்ளாகக்கூடிய கன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எல்லா கன்றுகளுமே நல்ல தரமாக இருக்குது. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா சொல்கிறாரு. வீட்டில் விற்பனை பண்ணும்போது 48,000 ரூபாய்க்கு தந்துறதா சொல்லியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 4 கன்றுகளுமே நீங்கள் ஒன்றா வாங்கினீங்கன்னா ரேட் அனுசரித்து கொடுப்பாரு, கண்டிப்பாக வாங்கிக்காங்க. அதே மாதிரி நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். அதாவது சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடிக்கு அருகாமையில் தான் இருக்குது. அதாவது மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல இருக்குது. ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்குறேன், கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையான கன்றுகள் நாலுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.